Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு ஜாதகத்தை நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பார்த்தேங்க. அந்த பையன் வந்து வயசு ஐயா வயசு வந்து பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பன்னெண்டு பத்து பிஎம், பிறந்த நாமக்கல். என்னம்மா ஆணுமா? ஆணு. இந்த ஜாதகார் வயசு வந்து நாற்பத்தி ஏழு வயசு முடிஞ்சு நாற்பத்தி எட்டு வயசு நடக்குதுங்க. இந்த ஜாதகர் லக்கணம் தனுசு லக்கணம், ராசி தனுசு ராசி, நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இந்த ஜாதகர் பிறக்கும் போது பாருங்க, லக் இந்த ஜாதகர் பிறகு லக்கணாதிபதிக்குரிய ஏழா வீட்டு, லக்கணாதிபதிக்குரிய ஏழா வீட்டுல யாரை கல்யாணம் பண்ணா ஜாதகர் லக்கணாதிபதி ஏழா வீட்டுல தன் மனைவி இவர் பேச்சு கேட்காது. இது கல்யாணம் பண்ணும்போது சந்திர திசையில கல்யாணம் பண்ணார். சந்திர திசை கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை இருக்குது, ஒரு பெண் குழந்தை இருக்குது. கல்யாணம் பண்ற சமயத்துல அந்த மனைவி இவர் இவரை விட்டுட்டு வேற ஒரு எஸ் ஆயிடுச்சுங்க, வேற ஒரு ஆளுங்க கூட்டி போச்சுங்க. இவர் சந்திர திசை முடிஞ்சு செவ்வாய் திசை லக்கணத்துக்கு பாருங்க, லக்கணம் செவ்வாய் வந்து அந்த ஜாதகம் அஞ்சா விட்டதுக்கு எட்டா எட்டா வீட்டுல. ஐயா ஐயா இப்பதான் பேசுறேன், கொஞ்சம் மெதுவாக தான் வரோம். சரி பேசுங்க பேசுங்க. இது சந்த செவ்வாய் திசை ஆரம்பிச்சிச்சுங்க. செவ்வாய் திசை அஞ்சா விட்டதுக்கு எட்டா வீட்டுல, அது எங்க உட்காந்து நீர் வீட்டுல. என்னம்மா நீர் வீட்டுல அந்த செவ்வாய் வாங்கின சாரம் குரு சாரம். அந்த குரு இந்த லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டுல இருந்தாலும் அந்த செவ்வாய் வந்து ஏழாம் வீட்டுல இருக்கும்போது எப்படி அந்த செவ்வாய் திசை இந்த ஜாதகம் எப்ப ஆரம்பிச்சுங்கன்னா, செவ்வாய் திசை ஆரம்பிக்கும் போது செவ்வாய் திசை ஜாதகம் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி கொரோனா டைம்ல செவ்வாய் திசை ஆரம்பிச்சிச்சு. அப்ப இருந்து அந்த ஜாதகம் நல்லா டிங்ஸ் குடி குடிக்க நல்லா குடிச்சு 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 கிட்னி இதயம் எல்லாம் பாய்ச்சிச்சுங்க. ஏன்னா அஞ்சாம் வீட்டு எட்டாம் வீட்டுல இருந்தா அஞ்சாம் வீடு அறிவு மனசு புத்தி அது எட்டாம் வீடு நோக்கி போகுதுங்க. எட்டாம் வீடு நோக்கி போகும்போது அறிவு மனசு புத்தி எட்டாம் வீடு போய் அது எட்டாம் வீட்டு எங்க ஏழு கூட சாரம் கூட்டாளி கூட சேர்ந்து இல்லை நம்ம டாஸ்மார்க் நல்லா சரக்கு வாங்கி வாங்கி குடிச்சு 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 நாலாயிரம் முன்னாடி ஜாதகம் இந்த ஜாதகார் இப்ப செவ்வாய் திசை சனி புத்தி பொழைப்பாரா பொழைக்க மாட்டான்னு என்கிட்ட வந்து கேட்டாங்க. இந்த ஜாதகார் கிட்னி கெட்டு போச்சு, வயிறுல வயிற்று எல்லாம் புண்ணாயிடுச்சு, ஆஸ்பத்திரியில வந்து ஆக்சிஜன் ஓடிட்டு இருக்குது. அந்த ஜாதகார் பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அஞ்சாவது எட்டாவது தான் உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஒரு பூஜை பண்ணிக்கங்க, இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான கோயிலுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோன்னே இந்த ஜாதகார் என்கிட்ட வந்து பத்து நாலு நாள் இருக்கு, நாலு நாளுக்கும் தாங்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லி இன்னைக்கு காலையில தான் இந்த காலையில வாட்ஸ்அப்ல நம்ம ராம்குமாரோட போனுக்கு வாட்ஸ்அப்ல இப்ப இப்போ ஒரு ரெண்டு மணிக்கு மேலதான் இவர் செத்துட்டான்னு தகவல் வந்ததுங்க. யார் குடு யார் குடிச்சு குடிச்சு சாவாரு, இந்த ஜாதகார் குடிச்சு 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 செத்து விடாரு. அதான் இந்த ஜாதகார பொண்ணு ஜாதகம் எனக்கு வந்தது. இந்த ஜாதக பொண்ணு ஜாதக அந்த பொண்ணோட ஜாதகம் வந்தது. அந்த பொண்ணு கடக லக்கணம், கடக லக்கணத்துக்கு சுக்கிர திசை நடக்குது. அது ஒன்பதாம் வீட்டுக்கு மூன்று கெட்டு திசை நடக்குது. அந்த பொண்ணு ஜாதகத்துக்கு அப்பா கூட வலுவா காமிச்சிருக்குதுங்க. இந்த ஜாதகத்துக்கு ஏன்னா அந்த அப்பா வந்து அந்த சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு அந்த பொண்ணு இப்போ பதிமூணு பதினாலு வயசு ஒன்பது தான் பிடிக்குது. இந்த ஜாதகம் யார் கல்யாணம் பண்ணி பாருங்க, இந்த ஜாதகத்தை ஏழாம் வீட்டு இப்போது உச்சம் விட்டாலும் ராகோடு இருக்கார், செவ்வாய் வாங்கல சார், சித்த நட்சத்திரம் வேதம் சார் வாங்குறார். இவர் யாரை கல்யாணம் பண்ணாலும் மன வாழ்க்கை சரியில்லை. பதினொன்றாம் வீட்டு சுக்க நேச்சம் பண்ணி உட்காந்துக்காரு. இவர் யாரு கல்யாணம் மன வாழ்க்கை சரியில்லை. இப்ப பாருங்க லக்கணத்துக்கு ஒன்பதாவது வீடு ஒன்பதாவது யாராச்சும் எங்க அப்பா என்ன வேலையில் இருப்பாங்கன்னு யாராச்சும் ஒரு கார்டு சொல்லுங்க. எங்க அப்பா என்ன வேலையில் இருந்திருப்பார் இந்த ஜாதகோட அப்பா? ஆமா, இந்த ஜாதகோட அப்பா ஒன்பதாம் பரிசம் தான், ஒன்பதாம் வீடு பத்தாம் வீடு, ஒன்பது பத்தாம் வீடு சுக்கிரன், சுக்கிரன் சூரிய நட்சத்திரம். சரி தெரிஞ்சா சொல்லுங்க.
சனி என்ன நட்சத்திரம் தெரியும்?
ஏன்னா இந்த ஜாதகர் சனி சூரிய நட்சத்திரங்க. இந்த சனி வந்து சூரிய நட்சத்திரம், இந்த சுக்கிரன் சூரிய நட்சத்திரம். அப்பா வந்து மிலிட்ரி மேன். அப்பா வந்து மிலிட்ரி மேன் வந்து இவர் ஒரு ஒரு பையன் ஒன்று பொண்ணு ஒண்ணு. இவர் நல்லா குடிச்சு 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 செத்துவார். அதே மாதிரி நம்ம ராம்குமார் சொன்ன மாதிரி கர்ம வினை இவர் விட்டு வைக்கல, கர்ம வினை பாதிச்சிச்சு. இந்த ஜாதக காத இந்த ஜாதக கலப்பு திருமணம் பண்ணாரு. இங்க கம்ம இங்க கம்யூனிட்டி பண்ணாம வேற கலப்பு திருமணம் பண்ணாலும் அந்த மனைவி இந்த சந்த திசை நடக்கும் போது இது பெண்கள் அவமானப்படணும் கெட்ட இந்த சந்திரன் கேது சாரான்.
செவ்வாய் திசை.
இப்ப செவ்வாய் திசை புதுமுத்தினா செவ்வாய் திசை புதுமுத்தி, செவ்வாய் திசை புதுமுத்தி ஜாதகருக்கு இப்ப இப்ப நான் நான்
செவ்வாய் செவ்வாய்க்கு வேதகன் யார்?
புதன் தான், அதை நான் சொன்னேன்.
அந்த புதன் பலமாயிருக்கு.
பல ஆச்சு ஆச்சு. ஆனா அந்த புதன் செவ்வாய் சாரம்.
இல்ல இல்ல, ஒரு திசாநாதனுக்கு ஒரு வேதகன், செவ்வாய்க்கு வேதகன் புதன்.
ம் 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 ஆமா
அந்த புதன் பலம் பெற்றுச்சு. அந்த செவ்வாய் திசை அவனை முடிச்சுட்டான்.
எவ்வளவு? ஆ ஆமா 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 புதன்
இந்த செவ்வாய் இங்க நீசமாயி கூட செவ்வாய்க்கு வேதகன் புதனா, அந்த புதன் இங்க நீசம்னா அந்த ஜாதகன் வந்து நோய் நொடி வராது, அவனுக்கு அந்த தொல்லை இருக்காது.
வந்திருக்காரு.
அதாங்க வேதகன் புதன் பெறக்கூடாது.
கூட இந்த ஜாதகர் அந்த அந்த செவ்வாய்
இதுதான் கான்செப்ட். ஒன்பது ஏழு திசை எடுத்துங்க. ஏழு திசைக்கும் ஒவ்வொரு திசைக்கும் ஒரு வேதகன் வராதுன்னா வேதகன் பலம் பெறக்கூடாது, தொழில் முடிக்கிறோம்.
இந்த இந்த ஜாதக செவ்வாய் வேதம் பலம் பெற்றதாம.
செவ்வாய்க்கு வேதகன் புதன் அவர் ஆட்சி விட்டு மூலத்துக்கு இந்த எட்டாம் பாவம் எட்டாம் பாவம் முடிச்சிருச்சு. இதே புதன் நீசமாயிருந்தா அவர் ரொம்ப ஜாம் ஜாம் இருப்பார், கெடுத்துக்க மாட்டார்.
ஆமா, அது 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 வந்து செவ்வாய் திசை அதிகமா குடிச்சு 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 கிட்னி கல்லீரல் கெட்டு போச்சு.
கண்டிப்பாக ஒரு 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 திசை நடக்குதுன்னா அந்த திசைக்கு ஒரு வேதகன் ஒரு அந்த வேதகன் வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
கல்லீரல் கெட்டு போய். ஆமா,
அந்த வேதகன் பலம் இழந்திருந்தா நன்மை செய்வார்.
அதெல்லாம் இந்த இந்த ஜாதகோட பெண் ஜாதகத்தில் அப்பா பதினஞ்சு வயசுக்கு மேல, அந்த பொண்ணு பதினஞ்சு வயசுக்கு மேல அந்த பொண்ணுக்கு அப்பாவுக்கு கர்மகாரம் பண்ணணும். அந்த பொண்ணு ஜாதகம் இருக்குது.
இதுதான் இதுதாங்க வேதனுடைய உண்மை.
ஆஹ் இருக்குதுங்க இருக்குதுங்க. அப்புறம் பொண்ணு ஜாதகம் வேணா சொல்லட்டுமா? எழுதி சம்மதம். பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினொன்று இது சம்மதம். ஒன்று இருபது இது சம்மதம். ஒன்று நான் போடல சம்மதம். ஒன்று இருபது பிஎம்.
அந்த கடை வைக்கணும், கடகலக்கணம் ரெண்டுல மாந்தி, மூணுல சனி வக்கரம், ஆ நாலுல சந்திரன், ஆறுல ராகு, நாலுல சந்திரன், ஆறுல ராகு,
சரியா? ஆந்திராவா?
ஆ ஒன்பது சுக்கிரன், செவ்வாய், புதன், குரு. செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு. பத்துல சூரியன், பதினொன்னுல கேது. பத்துல சூரியன், பதினொன்னுல கேது, பன்னெண்டு பன்னெண்டுல பன்னெண்டுல கேது, பன்னெண்டுல. இந்த பொண்ணு இந்த பொண்ணு ஜாதகம் படிங்க. இந்த பொண்ணுக்கு நடக்க திசை. ஆ ஐயா, அது அந்த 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 பையனோட பொண்ணு சொன்னாலுங்க, அந்த பையனோட பொண்ணு இந்த பொண்ணு ஜாதகம். முன்ன அந்த பையன் சொன்னாலுங்க, அந்த அந்த பொண்ணுக்கு வந்து பாருங்க வயசு பதினாலு வயசு. அந்த பையனோட முன்ன சொன்னல, அந்த பையனோட பொண்ணு ஜாதகம். வேலை போய் சொல்லுமா? பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினொன்னு, நாலு ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ஒன்னு இருபது பிஎம், இருபது பிஎம். இந்த பொண்ணுக்கு பாருங்க, அந்த ஐயா போதும். நாமக்கல் நாமக்கல். இந்த பொண்ணுக்கு ராக திசையில சுக்கர் புத்தி நடக்குதுங்க. ராக திசை சுக்கர் புத்தி. இந்த பொண்ணு இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. இந்த பொண்ணு பாருங்க, அப்பா ஸ்தானம் பாருங்க. இந்த லக்கணம் அப்பா ஸ்தானம் ஒன்பதாவது வீடுங்களா? ஒன்பதாவது எட்டு ராகா, ஒன்பதாவது வீட்டு ஒன்பதாவது சுக்கர் ராக திசை சுக்கர் புத்தி. இந்த பொண்ணுக்கு வீண் பிள்ளை கெட்ட பேர் வரும். இந்த ஒன்பதாவது வீட்டுக்கு சுக்கர் மூணுக்கு எட்டு கூடவன். அவன் எங்க உட்காந்துக்காரு? அங்கே ஆட்சி உச்சம் பெற்றால் அந்த பொண்ணு ஜாதகம் விட அப்பாவுக்கு பாதிச்சிச்சு. இந்த ரெண்டு ஜாதகம் என்கிட்ட கொண்டு வந்தாங்க. இந்த பொண்ணு ஜாதகம் அப்பாவுக்கு இன்னும் நான் ஒரு வா ஒரு வாரத்து வரைக்கும் ஒரு வாரத்துக்குள்ள பாதிப்பு ஏற்படும். அவருக்கு ஆயில் கண்டம் இருக்குது. இருந்தாலும் குலதெய்வத்துக்கு போய் நான் வந்து ஆயில் கண்ட காமிக்குது, ஆயில் சமமான பிரச்சனை உண்டு பண்ணுது. ஆயில் கை வைக்குன்னு சொல்லிங்க, ஆயில் கண்டை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். ஆஸ்பத்திரியில இருந்து நாலு லட்சம் செலவு பண்ணிட்டாங்களாம். மறுபடியும் ரெண்டு லட்சம் செலவு பண்ணிட்டோமான்னு கேட்டாங்க. செலவு பண்றது வேஸ்ட்டு. நீ உங்க ஆசைக்கு மன தீர்த்துக்கோசம் செலவு பண்ணிக்கலாம். செலவு பண்ணி காப்பாற்ற வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த காசை இந்த பொண்ணுக்கு இன்னும் நாலு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்றதுக்கு அந்த பொண்ணு மேல டெபாசிட் பண்ணுவீங்க. காப்பாத்துறதுக்கு வழி இல்லை. இவன் குடிச்சு குடிச்சு கிட்னி கெட்டு போச்சு, கிட்னி கெட்டு போச்சு. மற்றபடி இந்த ஜாதகர் உயிரோட இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நான் சொன்னேங்க. எனக்கு வந்த கருத்துங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கேளுங்க. ஐயா நீங்க கேட்கற கேளுங்க ஐயா.
என்ன சொன்னீங்கன்னா எனக்கு புரியல.
கேட்க
யூடியூப்ல வந்து இருந்திருக்கும், உங்களுக்கு புரியல. அவ்வளவுதான். அவ்வளவுதான். இல்ல இல்ல நீங்க வேற ஏதாவது இல்ல இல்ல ரெண்டு சொல்லிட்டீங்க.
வேற ஜாதகம் இருக்கு. ஆமா, இல்ல
இப்ப இதுக்கு ஏதாவது வேற ஏதாவது விளக்கம் சொல்றீங்களான்னு கேட்டேன்.
ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஒரு தீர்வு ஏதாவது வழங்குறீங்களான்னு கேட்டேன்.
ஆ ரெண்டு கம்பேர் பண்ணும்போது அவரு ஜாதகத்துல கர்மவனை ஆயில் கண்ட காமிச்சிருக்குது. இந்த பொண்ணுக்கு பிறக்கும் போதே அம்மா அப்பா பிரிச்சு, அந்த பொண்ணு ஜாதகம் அம்மா அப்பா பிரிச்சு விட்டுச்சு. நீங்க சொன்ன மாதிரி சந்தானனுக்கு ஒரு சித்திரை மாசம் பிறந்தாரு, சித்திரை மாசம் பிறந்தாலும் இந்த பொண்ணு பிறக்கும்போது ராகு திசையில சந்தானனுக்கு சந்தானுக்கு மூணு ராகு இருக்கிறதுனால அம்மா அப்பா அம்மா அந்த பொண்ணை விட்டு பெண்ணோடு போயிடுச்சுங்க. அப்பாவுக்கும் குடிச்சு சேர்த்துட்டாருங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு வந்தா இந்த மாதிரி நேரம் சரியில்லை, அந்த மாதிரி கோயிலுக்கு போகணும்னு சொல்ல வரேங்க. சரிங்க, என்ன கருத்து அவ்வளோதாங்க.
அவ்வளவுதான்.
சரி.
அப்படியே வணக்கம்.
ஆ ஐயா, அனைவருக்கும் வணக்கங்க.